ஓம் மோஷிகவாகனமோதகஹஸ்த சாமலகர்ண விலம்பித சூத்ரக வாமனரூப மகேஸ்வர புத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே. ஓம் உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜ்வலந்தம் சர்வதோமுகம் நரசிம்மம் பீஷணம் பத்ரம் மிருத்யோர்மிருத்யும் நமாம்யகம். ஓம் க்ஷராம் க்ஷிரீம் க்ஷுரூம் க்ஷரீம் க்ஷரோம் ஸ்ரீலக்ஷ்மீ நரசிம்மமூர்த்தயே ஹவிர்ஹிதம் விஷ்ணவே ஸ்வாஹா. விஷ்ணவே பரமாத்மா ஏதன்னமம. அன்பார்ந்த தாய்மார்களே, என்னுடைய மகன், பொதுவாக என்னுடைய மகள், என்னுடைய வீட்டுக்காரர், சரி எனக்கு எதுவுமே ராசியாக இருக்க மாட்டேந்தம்மா. எந்த வேலை தொட்டாலும் அந்த வேலை தாமசமாகவே இருக்குது. ஒரு கல் வெள்ளியில் உருவம், அல்லது இல்லை தாயே கடையில் ஒரு இரநூறுவா செலவானாலும் பரவாயில்ல, ஒரு சின்னதாக வெள்ளி உருவம் வாங்கிடுறேன். அந்த வெள்ளியில் உருவம் ஒன்று வாங்கி ஞாயிற்றுக்கிழமையில் மகமாயினுடைய உண்டியலில் போட்டுடுங்க. இப்போ சொன்னோம் பார்த்தீங்களா, ராசியே இல்லைம்மா, அவன் எல்லா இன்டர்வியூ போடுறான், அவன் கூட வந்த தத்திக்கெல்லாம் வேலை கிடச்சிடுத்து, இவன் எல்லாத்துலேயும் நல்ல மார்க் எடுத்திருக்கான், ஆனால் தாமசமாயின்றிருக்கு என்னவோ காரணம். அந்த தாமசம் நிவர்த்தி ஆகும், நல்ல உத்தியோகம் கிடைச்சிடும். ஆரோக்கியம் ரொம்ப ஆட்டி படைக்குது வீட்டையேன்றீங்களே, அந்த ஆரோக்கியம் திருப்பி கிடச்சிடும். அன்பு தாய்மார்களே, அதே மாதிரி துரத்தக்கூடிய ஒரு பணப்பிரச்சனையெல்லாம் இந்த வெள்ளி உருவம் வாங்கி உண்டியலில் போட்டிங்கன்னா அந்த பணப்பிரச்சனைகள்லாம் நிவர்த்தி ஆகிடும். எப்பொழுதுமே வீட்டில் ஐஸ்வர்யம் நிரம்பி இருப்பதற்கு சின்ன கிண்ணத்தில் பிள்ளையார் ரெண்டு அந்த அம்பாள் தவழக்கூடிய கிருஷ்ணன் எதிரில் அழகாக கருந்திராட்சை இருக்குது, கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒரு நாலு திராட்சையை அதை தட்டில் போட்டு பகவான் எதிரில் உத்திரணி ஜலம் தெளித்து பகவானுக்கு காமிச்சிட்டு ஒரு ஆரத்தி எடுங்க. எவ்வளோக்கு எவ்வளோ நாம் அந்த கருந்திராட்சையை அம்பாளுக்கு நைவேத்தியம் பண்ணுறோமோ வீட்டில் ஐஸ்வர்ய மழை பொழிய ஆரம்பிச்சிடுவா. வீட்டினுடைய சூழ்நிலை சரியாகிவிடும். அன்பு தாய்மார்களே, ஒரு முக்கியமான கோரிக்கைம்மா, அது நிறைவேறணுமா. கொஞ்சோண்டு வேப்பிலை, ஒரு பத்து ரூபா பில்லை ஒரு முந்தானியில் முடி போட்டு வச்சுக்கோங்க. சில பேர் பொ புடவை கட்டாமல் ம சுடிதார் போட்டுக்குவாங்க. அவங்களுடைய மேல் அங்கியில் ஒரு மூலையில் அந்த வேப்பிலையும் அந்த காசு பத்து ரூபாயும் முடி போட்டு வச்சுக்கோங்க. அறுபது நாழிகை அது இருக்கணும். எத்தனை நாழிகை? அறுபது நாழிகை. அறுபது நாழிகைன்னா இன்றைக்கி காலையில் எழுந்து பல்லு விளக்கிட்டு நெத்திக்கு வச்சுட்டு வேப்பிலையையும் நாணயத்தையும் முடி போட்டு வச்சுட்டிங்கன்னா மறுநாள் காலையில் அதே ஏழு மணிக்கு அப்போ அந்த காசையும் வேப்பிலையும் எடுத்து போய் கோவில் உண்டியலில் போட்டுடுங்க. அப்போ நினைத்த வரம் கைகூடி வரும். என்ன வரம்? நினைத்த வரம். உங்கள் பசங்களுக்காக, உங்களுக்காக, உங்களுடைய குடும்ப தேவைகளுக்காக என்ன நினைக்கிறீங்களோ அது நிறைவேறிவிடும். அன்பு தாய்மார்களே, வீட்டில் இருக்கக்கூடிய பசங்களுக்கு நல்ல எதிர்காலம் ஏற்பட வேண்டும் என்று செவ்வாய்க்கிழமையில் காலையில் எட்டு டு ஒம்பது சுப உரையில் கொஞ்சோண்டு வெத்தலை, பின்னமில்லாத வெத்தலையை எடுத்துட்டு அதில் கொஞ்சம் சீரகம் வெல்லம் பொட்டலை மாதிரி கட்டி அதை மென்று சாப்பிட்றான்னு சொல்லி கிழக்கு முகம் பார்த்து நிற்க வச்சு சாப்பிட வச்சிடுங்க. அந்த பிள்ளைகளுக்கு பெரிய படிப்பில் வெற்றி, அந்த பிள்ளைகளுக்கு ஒரு பெரிய உத்தியோகம் தேடி வந்துடும். அந்த வீட்டு ப பசங்களுக்கு நல்ல இடத்துல குலமரபு பிரகாரம் வாழ்க்கை அமைந்துவிடும். அன்பு தாய்மார்களே, கிருத்திகை, உத்திரம், உத்திராடம் இந்த நட்சத்திரத்தில் அதாவது நெய் தீபம் போடணும் நவக்கிரக சன்னிதானத்தில். நவக்கிரக சன்னிதானத்தில் என்னைக்கு கிருத்திகை வருது பார்த்துக்கோங்க. அது அடுத்தது உத்திரம், அதுக்கடுத்தது உத்திராடம். இந்த மூன்று நட்சத்திரத்துலேயும் ஒரு அட்டண்டன்ஸ் நெய் தீபம் போடுங்க. அப்போ உங்கள் வீட்டில் அதி சீக்கிரத்தில் வேலை கிடச்சிடும். உங்கள் வீட்டில் லாபம் நிறைந்த ஒரு தொழில் எஜமானனுக்கு பசங்களுக்கு உண்டாகிவிடும். உங்களை துரத்தின்னு இருந்த அந்த கடன் தொல்லைகள்லாம் உங்களை விட்டு நிவர்த்தி ஆகிடும்.
உங்களுடைய வீட்டில் எல்லா சௌபாகியமும் திருப்பி உங்கள் வீட்டுக்கு வந்துடும். ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு முன்னாடி இருந்தது தாயே, இப்போ ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு அப்புறம் இந்த ஒரு ஆறரை வருஷமாக பேருக்கு தான் குடும்பம் பண்ணுறமே தவிர வீட்டில் நிம்மதி இல்லை தாயேன்றாங்க. அந்த கிருத்திகை, உத்திரம், உத்திராடம் இந்த நட்சத்திரங்கள் தொடர்ந்து எப்போல்லாம் வருதோ அப்போ நெய் தீபம் போட்டுனே வாங்க. அந்த வாழ்க்கையில் இழந்த ஐஸ்வர்யம் சௌபாகியங்கள் அம்பாள் திருப்பி கொடுத்துடுவா. அன்பு தாய்மார்களே, அதாவது பெரிய படிப்பு படிச்சுட்டு வேலைக்கு காத்துன்னு இருக்கம்மா குழந்தைங்க. அவர் கூட போகிறாரு, ஒரு நூற்றுக்கு முப்பத்தஞ்சு பைசா நிர்வாகத்தில் இருக்கிறாரு. ஒரு பெரிய நிர்வாகத்துக்கு மாற முடியல. அஞ்சாறு கோடி செலவு பண்ணி பிஸ்னஸில் இறங்கிட்டாருமா. ஒரு நாற்பதாயிரம் முப்பதாயிரம் தான் வருமானம். அங்கே இருபது லட்சம் முப்பத்தஞ்சு லட்சம் நாற்பது லட்சம் டார்கெட் பண்ணணும் அந்த அன்னைய தினம். அது பண்ண முடிய மாட்டேங்குதுமா. பெரிய பிஸ்னஸில் இறங்கிட்டார். ரெண்டு கார் இருக்குது, ரெண்டு டிரைவர் இருக்காங்க, வீட்டில் நாலு பணி ஆட்கள் இருக்காங்க, பசங்கள்லாம் காலேஜ் படிப்பு முடிக்கிற நேரம், பெரிய கம்பெனி, ஒரு இருபது பேர் ஐநூறு பேர் ஆயிரம் பேர் வேலை செய்கிறாங்க. ஆனால் அவர் நினச்ச டார்கெட்டு இன்றைக்கி பண்ண முடியல தாயே. அப்படி இருக்கும்போது அதை சரியாகிறதுக்கு வார வாரம் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு அந்த சிகப்பு மாதுளம் பழம் விதைகள் இருக்குது பாருங்கள், கத்தியால் அறுக்காமல் கையால் அதை எடுத்து அந்த மாதுளம்பழம் உள்ளங்கை அளவு இருக்குது பாருங்கள், இந்த அளவு உள்ளங்கையில் நிரம்பணும். அந்த உள்ளங்கை நிரம்புகிற அளவுக்கு கொடுங்க. அதை சாப்பிட்டுட்டோம். வாரத்தில் ஒரு ஞாயிற்றுக்கிழமை பண்ணுங்க, நீங்கள் நினச்ச அந்த டார்கெட்டை அவங்க வின் பண்ணிடுவாங்க. பெரிய பொருளாதாரம் சக்ஸஸ் ஆகும். ஒரு மாதுளம்பழத்துக்கு இவ்வளோ சக்தி. ஆமாம், ஞாயிற்றுக்கிழமைக்கும் மாதுளம்பழத்துக்கும் சூரியனுக்கும் நிறைய தொடர்புகள் இருக்குது. சூரியனிடத்தில் என்ன இருக்குது? அக்ஷய பாத்திரம். அடுத்தது சூரியனிடத்தில் இருக்க வேண்டியது என்ன? ஆய கலைகளும் அங்கு இருக்கிறது. அந்த ஒரு வரப்பிரசாதம், அந்த மாதுளம்பழத்தை பகவானை நினச்சிட்டு ஸ்ரீராமா அப்படின்னு நினச்சி சாப்பிட்டுடுங்க அந்த மாதுளம்பழத்தை. அப்படி சாப்பிடும் பொழுது அந்த பண வசதிகள், தொழிலில் அபாரமான லாபங்கள் பெருகும், பதவி கைகூடி வரும். அந்த பசங்க tenth plus one plus two படிப்பில் நல்ல மதிப்பெண்களை பெற்று கோல்டு மெடல் பெறுவார்கள். அரியர் இல்லாத சக்ஸஸாக காலேஜ் முடித்து வேலையோடு வருவாங்க. அன்பு தாய்மார்களே, அதாவது கும்பத்திற்கு வந்த இருக்கக்கூடிய சனி, அதாவது கும்பராசிக்கு சனி வந்திருக்கிறார் அவருடைய சொந்த வீட்டுக்கு. கும்பம் என்கின்றாலே பூர்ண கும்பத்தை குறிக்கக்கூடியது, பூர்ணத்துவமான இடம் சனி உட்கார்ந்திருக்கிறது.
எல்லா ராசிக்காரர்களையும் இந்த வாட்டி நூற்றுக்கு நூறு சதவீதம் எல்லா அதிர்ஷ்டத்தையும் அள்ளி கொடுத்துருவார். பணம், ஐஸ்வர்யம், உயர்ந்த பதவிகள், ஆனம் ஆனந்தம் நிறைந்த வாழ்க்கை சனி பகவான் தந்துடுறாரு. பன்னெண்டு ராசிக்குமே மாமா. ஆமாம், ஏன்னா அவருடைய சு வீடு கும்பமாச்சே, பூர்ணத்துவமான இடம். அவர் எல்லாத்தையும் கொடுக்குறாரு. அதே சமயத்தில் பாசத்துக்கு அடிமையாகிடாதே. என்னது? பாசத்திற்கு அடிமையாகிடாதே. அந்த பாசமானது தான் அஷ்டம சனி சொல்கிறோம், அந்த பாசம்தான் ஏழரை சனின்றோம், அர்த்தாஷ்டம சனின்றோம். அப்புறம் ஜென்மத்தில் இருக்கிறாரு, பாதத்தில் இருக்கிறாரு, தொட போகிறாரு, ஒரு விரோத இடத்துல இருக்கிறாரு. இதெல்லாம் காரணம், இதெல்லாம் மாயை. அந்த பாசத்துக்கு இடம் தராமல் கடமையாற்றுங்கள். நிச்சயம் உங்கள் வாழ்க்கை நூற்றுக்கு நூறு சதவீதம் பன்னெண்டு ராசிக்காரர்களுமே நல்ல ஸ்டாரானவர்களாக திகழ்வீர்கள். அந்த பாசத்துக்கு அடிமையாகாமல் கடமையாற்ற வேண்டும். அம்மாவுடைய ஒரு வேண்டுகோள். கன்னி, மீனம் இந்த ராசிக்காரர்கள் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். ஒரு பக்கம் இந்த கன்னிக்கும் மீனத்திற்கும் இரட்டிப்பு வளர்ச்சியை தருகின்றான். ராகு கேதுவும் சரி, சனீஸ்வரனும் சரி, முக்கியமானவங்க. அடுத்தது தேவகுரு. இதை எல்லாத்தையும் தரக்கூடிய சுப கிரகங்கள் தான் எல்லாமே. பாப கிரகம் அதெல்லாம் நம்ம மனசுக்கு தான், அதெல்லாம் பாப கிரகம். கிரகங்கள் எல்லாமே ஞானக்காரங்களாச்சு, அவனை போய் பாபி பாவம் சொல்ல முடியுமா? ராகு கொடுக்கின்றவனாச்சே, சனி தர்ம தேவதையாச்சே, குரு விரயகுரு நீச்சகுரு எல்லாம் சொல்கிறோம், சாஸ்திரங்கள் சொல்லுது. ஆனால் நிஜ வாழ்க்கையில் எல்லா கிரகங்களுமே நமக்கு நன்மை செய்யக்கூடியது. அந்த கன்னி மீனம் இந்த ராசிக்காரர்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். கவனக்குறைவுக்கு இடம் தராதீர்கள். ஏன்னா உங்களுடைய வாழ்க்கையில் கோபம் விலகி உங்களுடைய கடமையை ஆற்றக்கூடிய காலம். அதுக்கு ஒரு கதை ஒரு உதாரணமாக சொல்வேன். ஒரு ஊரில் குருகுலத்தில் பாடம் நடத்தி கொண்டிருக்கிறார். எல்லா உள்ளங்களிலும் நாராயணன் இருக்கின்றான் என்று. ஒருத்தன் கவனமாக நாராயணன் எல்லாத்துலேயும் இருக்கிறாரா இருக்கிறாரா தரிசனம் தருவாரா இருக்கிறாரா, எல்லா உள்ளங்களிலுமே இருக்கின்றார் நாராயணன். அவன் அதையே மனசில் நினச்சின்னு போனால் வீட்டு இருந்து காட்டுக்கு போய் பழங்கள் திரவியங்கள் தானியங்கள் எல்லாம் அறுவடை பண்ணி சிஷ்யர்கள் எல்லாம் கும்பலாக வரும்போது ஒரு மதம் பிடித்த யானை ஓடி வருகிறது. எல்லாரும் அங்கே இருக்கிறவங்க சொல்கிறாங்க, மதம் பிடித்த யானை வருகிறது, ஓடிடுங்க ஓடிடுங்கன்னு சொல்கிறாங்க. இந்த சிஷ்யன் மட்டும் என்ன கேட்டான், எல்லா உள்ளங்களிலும் நாராயணன் இருக்கிறானே என்று. அந்த மாதிரி அந்த சிஷ்யன் எல்லா உள்ளங்களிலும் நாராயணன் இருக்கிறான்னு நினச்சிட்டு நமோ நாராயணா நமோ நாராயணா சொல்லிகிட்டே வராரு. யானை வந்தது, அவனை தூக்கி ஒரு பரட்டி பொதாரில் தூக்கி போட்டு போயினே இருந்துடுது.
அந்த யானை போன உடனே எல்லாரும் ஓடி வந்து அவனை தூக்கி போய் கட்டில் படுக்க வச்சு அவனுக்கு வேண்டிய கட்டெல்லாம் பண்ணி உபச்சாரம்லாம் செய்யும் பொழுது குரு வந்தார். என்ன நடந்தது? எல்லாம் நீங்கள் சொல்லி கொடுத்த வித்தையினால தான் இந்த மாதிரி ஆச்சின்றான். என்ன நடந்தது அதை சொல்லுப்பா. ஒரு மதம் பிடித்த யானை வருகிறது, நான் தான் யானை உள்ளத்தில் கூட நாராயணன் இருக்கிறான்னு நான் முடிவு பண்ணிட்டேன். இல்லை, நாராயணன் என்னை காப்பாற்றி தானே ஆயிருக்கணும். அப்பா அங்கே இருக்கிறவங்க அக்கம் பக்கம் யாரும் எதுவும் சொல்லலையே, மதம் பிடித்த யானை வருகிறது ஓடிப்போ என்று சொன்னாங்க. அப்போ நீயும் ஓடி போயிருக்க வேண்டியதுதான், அந்த சொல்லும் நாராயணன் தானே சொல்கிறாரு என்று சொல்கிறாரு. அந்த மாதிரி இந்த கன்னி மீனத்திற்கு இரட்டிப்பு வளர்ச்சி ஒரு பக்கம் இருந்தாலும் கவனக்குறைவு என்கின்ற ஒரு அந்த ஆயுதம் நம்மக்கிட்ட வந்து பற்றி கொள்கிறது. அந்த கவனக்குறைவுக்கு இடம் தராதீர்கள். அந்த கோபத்திலிருந்து கொஞ்சம் விலகி இருங்கள். கோபம் வரக்கூடாது. ஏன்னா இரட்டிப்பு வளர்ச்சி கடவுள் தராரு. அன்பு தாய்மார்களே, இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு எந்த வீட்டில் எதை பிராதானியமாக பார்த்துட்டு போகணும், வழிபாடு செய்யணும், பிராதானியமான முக்கியமானது ஏதாவது ஒன்று சொல்லுங்க அம்மா. அந்த கோவிந்தன், அந்த ஸ்ரீரங்க, அதாவது குருவாயூரில் அந்த தாமரை மலர் கையில் வச்சுட்டு கஜேந்திரன் கொடுத்த தாமரை மலரை இஷ்டமாக வைத்துண்டு அழகாக நிற்கிறாரே, அந்த கிருஷ்ணனுடைய ஒரு திருவுருவ படம், அந்த விக்கிரகம், அந்த ஃபோட்டோ, அது பிராதானியமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அம்பாள் காமிக்கிறார். அதனால் அந்த குருவாயூர் கிருஷ்ணனை அனுதினமும் பார்த்துட்டு போங்க. வீட்டுக்கு வரும்போது லாபமாக வருவீங்க. என்ன வருவீங்க? வாழ்க்கையில் லாபகரமாக வீட்டுக்கு திரும்பி வருவீங்க. ஐஸ்வர்யம் பாதுகாக்கப்படும். இந்த ஆண்டு குருவாயூர் கிருஷ்ணனை ஆராதனை பண்ணும் பொழுது உங்களுடைய ஐஸ்வர்யத்தை பாதுகாக்கிறானா பகவான். அதே மாதிரி உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் அனைத்தும் சரியாயிடும். சரி தாயை, வீட்டில் ரொம்ப நாளாக இருக்குது குருவாயூர் கிருஷ்ணன் பக்கத்தில் தான் இருக்கிறாரு, அவரை தூக்கி முன்னாடி வச்சிடுற வைங்க. டெய்லி அவரை பார்த்துட்டு போங்க. இந்த ஆண்டு முழுவதும் பிராதானியமானவராக இருக்கிறார் இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில். அதை வைங்க, உங்களுடைய ஐஸ்வர்யம் பாதுகாக்கப்படும். நீங்கள் செல்லக்கூடிய காரியங்கள் நஷ்டமில்லாமல் லாபமாக வீட்டுக்கு திரும்புவீர்கள். அன்பு தாய்மார்களே, கடகம், சிம்மம், கன்னி, மகரம், கும்பம், மீனம் இந்த ராசிக்காரர்களை பற்றி பேசுகிறதுக்கு முன்னாடி ஒரு முக்கிய அறிவிப்பு. இந்த மாதம் இருபத்தி ஒம்பது முப்பது முப்பத்தி ஒன்று பிறக்கப் போகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி ஒன்று, ஜனவரி இரண்டு, ஜனவரி மூன்று, ஆறு தினங்கள் பாம்பே விஜயம் செய்கின்றோம். அந்த பாம்பேயில் வந்து உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், Matunga east Lakshmi Narayana line railway station அருகாமையில் ராம்பாக் மண்டபத்தில் தான் தங்கி இருக்கிறோம். பழமையான மண்டபம். அதனால் அந்த ராம்பாக் மண்டபத்தில் உங்களுடைய மூதாதையர்கள் முன்னோர்களுக்கெல்லாம் அது நிறைய சுபகாரியங்கள் நடந்திருக்கும் பெரியவங்க காலத்துலேருந்து. அப்படிப்பட்ட அந்த ராம்பாக் மண்டபத்தில் தான் தங்கி இருக்கிறாங்க. ஆறு நாட்கள் டிசம்பர் இருபத்தொம்போது துவங்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி மூன்றாம் தேதி வரையிலும் அங்கே ஆறு நாட்கள் இருக்கிறதுனால, பாம்பே விஜயம் செய்கிறதுனால அந்த Matunga east Lakshmi Narayana line railway station அருகாமையில் ராம்பாக் மண்டபத்தில் இருக்கிறதுனால arulvakku, ஜாதகம், எதிர்கால நலன்கள், குடும்ப விஷயங்கள் அனைத்து விஷயங்களையும் நீங்கள் நேரடியாக வந்து தரிசனம் பண்ணலாம், arulvakku கேட்கலாம். தொலைபேசியில் தொடர்பு கொண்டு இப்பயே அந்த அப்பாயின்மெண்ட் நம்பர் வாங்கி வச்சுக்கோங்க. ஏன்னா நீங்கள் இருக்கிறது நகரப்பகுதியில், அதுக்கு நேரம்லாம் ஒதுக்கி தான் என்னை வந்து பார்க்குறீங்க. அந்த நேரம் அம்மா வெளியே எங்கேயும் போகாமல் இருக்கணும் ராம்பாக் மண்டபத்தில். அந்த ஆறு நாட்களும் பாம்பேயில் இருக்கிறதுனால ஃபோன் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கின்னு வந்து பார்க்கணும், arulvakku கேட்கலாம், ஜாதகம் பார்க்கலாம், எதிர்கால நிலைகளை பற்றி அம்மாவுடைய ஏதாவது அதுக்குண்டான பரிகாரங்கள் செய்துக்கலாம். எல்லா நன்மைகளும் உண்டாகும். அன்பு தாய்மார்களே, மறுபடியும் அம்மா அந்த கடகம், சிம்மம், கன்னி, மகர, கும்பம், மீனம் இந்த ராசிக்காரர்களுக்கு அட்டகாசமான பண வசதி. ஆஹா, எல்லாரும் என்னவோ பயமுறுத்துறாங்க, நீங்கள் என்னவோ சாமி அட்டகாசமான பண வசதி வருதுன்றீங்க. இருங்க, கதையை கேளுங்க முழுசா. ஒரு பக்கம் ஐஸ்வர்யத்தை, இது ரெண்டையுமே கடவுள் இப்பொழுது அனுகிரகம் செய்கிறார் இந்த ராசிக்காரர்களுக்கு. கடகம், சிம்மம், கன்னி, மகர, கும்பம், மீனம் இந்த ராசிக்காரர்களுக்கு. அதே சமயத்தில் பின்னாடி ரெண்டு கேஸ் வருது. என்ன கேஸுன்னா, ஒன்று போராமை. ஆ பார்த்தியா, கார் வாங்கிட்டானே, வீடு வாங்கிட்டான் தெரியுமா உனக்கு, அவ ஆற்றுல கல்யாணம் ஏற்பாடு ஆகிடுத்தாமே, பணம் வந்துடுது, ஏதோ நல்லா பண்ணுறான். இந்த போராமைகள் இந்த ராசிக்காரர்களை வந்து பற்றுகிறது. அந்த போராமைகளுக்கு ஒரு கதையே சொல்லியிருப்பேன். யுத்தங்கள் முடிந்து கிருஷ்ண பரமாத்மாவோட பாண்டவர்கள் அஸ்தினாபுரத்துக்கு வரும்போது திருதராட்சன் இடத்துல போய் நமஸ்காரம் பண்ணுறார். பெரியப்பா தர்மராஜன் நான் வந்திருக்கிறேன், க்ஷேமமாக இருக்கணும்பா, உங்ககிட்ட அறம் இருந்தது நீ வென்றாய் அப்படின்னாங்க. பீமன் போய் நமஸ்காரம் பண்ணும்பொழுது கண்ணன் தடுத்து நிறுத்தி தங்கத்தாலான பீமனை வைக்கும் பொழுது அவன் இப்போ திருதராட்சன் உட்கார்ந்திருந்தவன் எழுந்து வந்து அந்த தங்கத்தாலான பீமனை கட்டி தழுவி, அவ சொல் எப்படி சொல்கிறான், திடீர்னு மாற்றிட்டான். எப்படி நீதானே என் நூறு குழந்தைகளை கொன்று விட்டாய் அப்படின்னுட்டு கட்டி அணைக்கிறான். தூள் தூளாக அந்த தங்க விக்கிரகம், பீமசேனனுடைய தங்க விக்கிரகம் செதறி போகிறது, உடஞ்சி துக்குள் தூள. உடனே தடுத்து நிறுத்துறது யாரு? கிருஷ்ண பரமாத்மா. அதை பார்த்தாரே அந்த பீமசேனன் சாஷ்டாகமாக விழுந்தார். ஆண்டவனே, ஆபத் பாந்தவா, அநாத ரட்சகா, என்னை காப்பாத்திட்டியே எப்படின்னு கண்ணில் தாரதாரையாக கண்ணீர் வருகிறது பீமனுக்கு. அதை போல் அந்த கடகம், சிம்மம், கன்னி, மகர, கும்பம், மீனம் இந்த ராசிக்காரர்களுக்கு உங்களை சுற்றி நிறைய போராமைகள் இருக்கிறது. அதில் ரொம்ப கவனமாக இருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் பின்தொடரக்கூடிய அந்த போராமைகள் வராமல் இருக்கிறதுக்கு நிறைய தர்ம காரியங்களில் நேரத்தை செலவு பண்ணுங்க. உங்களுடைய கடமைகள் போக மீதி நேரத்தை சத்சங்கத்துக்கு போயிடுங்க, அல்லது பாராயணங்களுக்கு போங்க, அல்லது ஏதாவது ஒரு தர்ம காரியம் போய் பண்ணுங்க. உடலாலும் பொருளாலும் உள்ளத்தாலும் என்னை அடையக்கூடியவன் அவனே கிருஷ்ணனுக்கு உகந்த பக்தன் என்று பகவத்கீதையில் சொல்கிறார். நான் வணங்கும் தெய்வம் யாரான்னா உடலாலும் உள்ளத்தாலும் பொருளாலும் மூணாலையும் உழைக்கணும் பகவான் இடத்துல. பகவானே வணங்குறானா அந்த பக்தனை பார்த்து. அந்த கடகம், சிம்மம், கன்னி, மகர, கும்பம், மீனம் அட்டகாசமான பொருளாதார வளர்ச்சி, ஐஸ்வர்யம் கடவுள் இப்பொழுது தருகின்றார். அந்த போராமை என்கின்ற இடத்துக்கு அந்த மனுஷாலை கண்ட சௌக்கியமா நமஸ்காரம் நமஸ்காரம் அப்படின்னு போயிட்டே இருந்துடுங்க, நவுந்துருங்க, அந்த இடத்த நிற்காதீங்க, ஜாக்கிரதை. அன்பு தாய்மார்களே, இன்னொரு விஷயம், உங்களுடைய பொறுமையை கூட சோதிக்கும். அதுக்கு ஒரு உதாரணம் சொல்லுவேன். யுத்த அதாவது சூதாட்டத்தில் வசமாரியாக திட்டின்னு இருக்கிறார் தர்மராஜாவை பார்த்து பீமசேனன் கடுமையாக பேசினார். ஒரு காலகட்டத்தில் அர்ஜுனன் போய் சொல்கிறான், அப்படியெல்லாம் பேசாத அண்ணா, இது அனைத்தும் கண்ணன் செயல், தர்மத்தின் உடைய ஒரு சூழ்நிலை, இன்று போய் இப்படி ஒரு சோதனை ஏற்பட்டிருக்கு தர்மத்திற்கு, அப்படி பேசாத, நீ அதெல்லாம் பேசாத, நான் பேசுவேன் தான், நிறைய பேச ஆரம்பிச்சுட்டே இருக்கிறான். அந்த ஒரு காலகட்டத்தில் தர்மராஜா பீமனை கூப்பிட்டு, இந்த ஒரு பிடி மண் எடுத்து என் முதுகில் போடு என்றார். அதுக்கு என்ன அப்படின்னு ஒரு பிடி மண் எடுத்து தர்மராஜா முதுகில் போட்டார். போட்ட உடனே அது மண்ணாக கீழே விடலை, அத்தனையும் நெருப்பாக பறந்து போய்விட்டது. அத்தனை கோபத்தையும் மனசுக்குள்ளார அடக்கிக்கினார் தர்மராஜா. எல்லாம் கண்ணன் இருக்கிறான், பார்த்து கொள்வான், கண்ணன் ரட்சிப்பான் என்ற சரணாகதியோடு இருந்தார். அதை போல் அந்த சரணாகத பக்தி ரொம்ப அவசியம். ஒரு பக்கம் அட்டகாசமான பொருளாதார வளர்ச்சியும் ஐஸ்வர்யமும் தரக்கூடிய இறைவன், இன்னொரு பக்கம் உன்னுடைய பொறுமையை லேசாக நம்முடைய பாசம், போராமைகள் இதுக்கெல்லாம் இடம் தராமல் அபரிவிதமான வளர்ச்சிக்கு வர வேண்டும். இந்த கடகம், சிம்மம், கன்னி, மகர கும்பம், மீனம் இந்த ராசிக்காரர்கள் இப்பொழுது அம்மாவை வீட்டுக்கு பாத பூஜைக்கு அழைச்சி ஒரு அட்டண்டன்ஸ் ஆண்டு துவக்கத்திலே போடுங்க. அம்மா வரக்கூடிய நாலு வருஷத்துக்கு அட்டகாசமான வளர்ச்சி ஒரு பக்கம் தர, இந்த நாலு வருஷத்துல எனக்கு இந்த மாதிரி ஏதாவது ஒரு பின்னாடியே பள்ளம் தோன்றவன் நிறையா இருக்கிறான், நீ தாண்டி எனக்கு பாதுகாப்பு தரணும் ஆயிரம் கண்ணுடையாளே அப்படின்னு வீட்டுக்கு Adigalar அழைச்சி பாத பூஜை பண்ணி அந்த ராஜராஜேஸ்வரி அம்பாளுடைய வருகை, அந்த பராசக்தி எந்திரம் உங்கள் வீட்டில் பூஜையில் வைக்கிறதுனால ஒரு பாதுகாப்பு உண்டாகும். அன்பு தாய்மார்களே, அதாவது இந்த சீமர சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஒரு உதாரணமான ஒரு கதையை சொல்லி நூற்றுக்கு நூறு சதவீத வளர்ச்சியை உறுதி செய்ய போகிறீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில். ஒரு கதை, என்ன கதைன்னா, வியாசர் ஒரு தரம் போய் யமுனா நதியில் உட்காந்துருந்தார். கோபிகா ஸ்திரீகள் எல்லாரும் ஒரு நூறு இரநூறு பேர் உட்காந்துட்டு இருக்காங்க. யமுனை வெள்ளத்தை வடியும், நாம் அந்தாண்ட கோகுலத்துக்கு போயிட்டு அந்த வெண்ணெய் தயிர் நெய்யெல்லாம் எல்லாம் விற்றுட்டு வரலான்னு. வெள்ளம் வடிஞ்ச மாதிரி தெரியல. அங்கே வயதான முனிவர் உட்காந்துருக்காரு வியாசர், மகாவிஷ்ணுவனுடைய அம்சமாச்சே, மும்மூர்த்திகளும் நேரடியாக பார்க்கக்கூடியவராச்சே, அவருக்கு தெரியாதா இந்த எவ்வளவு வெள்ளம் எப்போ குறையும்னு. நேராக அங்கே போனாங்க எல்லாரும், எப்போ இந்த வெள்ளம் வடியும் நாங்கள் அந்த கரைக்கு போகணுமேன்னு. அப்பொழுது வியாசர் சொல்கிறார், ரொம்ப பசியாக இருக்கிறேன் நான், எனக்கு சாப்பாடு ஏதாவது கொடுங்க, நாங்கள் உங்களை அந்த கரைக்கு விடுறேன்னாரு. சபாஷ், அங்கே இருந்தவங்க அத்தனை பேரும் கொஞ்சம் கொஞ்சம் வெண்ணையை அள்ளி கொடுத்தாங்க. பால், தயிர், காய், கனி, இனிப்பு எல்லாம் கொடுத்தாங்க. எல்லாத்தையும் நல்லா திருப்தியாக சாப்பிட்டு வியாசர் போயிட்டு அங்கே அந்த தண்ணியை தொடுறார். என்ன சொல்கிறாரு? நான் நித்தியம் உபவாசமாக இருப்பது உண்மையானால் யமுனையே எனக்கு வழிவிடு என்று சொல்கிறார். சொன்ன உடனே யமுனா நதி ரெண்டாக பிளந்தது. கோபிகா ஸ்திரீகள், ஆயிரக்கணக்கான கோபிகா ஸ்திரீகளும் வியாசரும் அக்கறைக்கு போய் சென்றடைந்தார்கள். அப்படின்னு பார்த்தாங்க எல்லா கோபிகா ஸ்திரீகளும் வியாசரை பார்த்து. அப்போ வியாசர் சொல்கிறார், நீங்கள் கொடுத்த வெண்ணையும் பாலும் தயிரும் இனிப்பு பழங்கள் கனிகள் காய்கறிகள் அத்தனையும் என் உள்ளுக்குள் இருக்கக்கூடிய கண்ணனுக்கே அர்ப்பணம் என்று தானே நான் சாப்பிட்டேன், அதனால் நான் இதெல்லாம் சாப்பிட்டது பூரா கண்ணனுக்கே போயிடுத்துன்றாரு. அதை போல் இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு நூற்றுக்கு நூறு சதவீத வளர்ச்சியை முன்னேற்றத்தை சாதிக்க போகிறீங்க. ஆனால் உங்களுடைய மனதில் எல்லாத்தையும் கண்ணன் நடத்தி கொண்டிருக்கிறான், பகவான் ஸ்ரீ கிருஷ்ணன் நடத்தி கொண்டிருக்கிறார் என்ற ஒரு சிம்ம ராசிக்காரர்கள் அந்த ஒரு உறுதியோடு இருக்க வேண்டும், பக்தியோடு இருக்க வேண்டும் என்று கூறுகிறேன். அடுத்தது, இந்த மார்கழி மாதத்தில் அறுபத்தி மூவரையும் ஆழ்வாராதிகளையும் தரிசனம்.
நீங்கள் வாழ் வாழ்க்கையில் நஷ்ட கணக்கு எழுதுகிறேன் சாமி, முப்பத்தஞ்சு வயசாகிடுது இதுவரையிலும். இன்னொருத்தர் சொல்கிறாரு, எழுபத்தி ரெண்டு வருஷம் ஆச்சு வாழ்க்கையே நஷ்ட கணக்காகவே இருக்குது அப்படின்னு கண்ணில் தண்ணியாக வரும். சில த சில பேருக்கு தாய்மார்களுக்கு இந்த ஆளை கல்யாணம் பண்ணி நான் நூறு பவுனோட வந்தேன், ஆனால் இன்றைக்கி மூணு பவுனு தான் இருக்கிற நிலைமையில் கொண்டு வந்து விட்டுட்டுது குடும்பத்தை அப்படின்னு. காரணம் வந்து அந்த கிரகங்கள் முன் செய்த வினைப்பயன், பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்கிதே ஜென்ம பத்திரிக்கை, அந்த பூர்வ ஜென்ம கஷ்ட நஷ்டங்கள் இதெல்லாம் தான் காரணம். இதுக்கு அடுத்த கட்ட வளர்ச்சி அடையணுமே, சொசைட்டியில் இதெல்லாம் ஒத்துக்குவாளா? அதுக்கு என்ன பண்ணுறீங்க, அந்த மார்கழி மாதத்தில் அறுபத்தி மூவரை போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. இந்த மார்கழி மாதத்தில் ஆழ்வாராதிகள் அழகாக இருப்பாங்க பெருமாள் கோவிலில். அவளுக்கு ஒரு கற்பூரம், ஒரு திராட்சை, ட்ரை ஃப்ரூட்ஸ் ஏதாவது நைவேத்தியம் பண்ணி நமஸ்காரம் பண்ணிட்டு வாங்க. இப்போ சொன்னீங்க பாருங்கள், வாழ்க்கை நஷ்ட கணக்கு எழுதுகிறேன் என்று, அந்த தோஷம் நிவர்த்தி ஆகிடும். மார்கழியில் அவர்களை பார்க்கணும். அப்படி பார்க்கும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் லாபம் என்கின்ற கணக்கு எழுத ஆரம்பிச்சிடுவீங்க, எல்லாத்துலேயும் ஜெயிச்சு வருவீங்க. அன்பு தாய்மார்களே, வீட்டில் ஒரே சண்டை சச்சரவாக இருக்குது தாயே, வீட்டுக்கு போகிறதுக்கு பயமாக இருக்குது, இங்கேருந்து கிளம்பி அலங்காரத்தோடு கிளம்புவார், அந்த தெருமுனையிலே வண்டி ஸ்லோவாகிடும், வண்டி தானாக ஸ்லோவாகிடும். காரணம் வீட்டுக்கு போனாலே பயமாக இருக்குது, என்னென்ன அவ்வளோ பிரச்சனைகள் இருக்கிறது, இதெல்லாம் எப்படி நான் சமாளிக்கிறது அப்படின்னு. கருப்பு முழு உளுந்தும் தாம்பூலத்தையும் ஒரு நூற்றி எட்டு ரூபாய் எடுத்து போய் கணபதி யான் இடத்துல வைங்க, நவக்கிரகத்தின் வைங்க. இப்போ சொல்கிறீங்களே வீட்டில் அவ்வளோ ச சண்டை சச்சரவு, அவ்வளோ தேவைகள், நஷ்டங்கள்லாம் இருக்குது சுற்றி, அதெல்லாம் நிவர்த்தி ஆகணும். அந்த நிலைமை உங்களுக்கு சரியாகிவிடும். அன்பு தாய்மார்களே, சங்கரா தொலைக்காட்சியில் புதன், வியாழன், வெள்ளி இந்த மூன்று நாட்களும் நிகழ்ச்சி வந்துட்டுருக்கு. மதியம் மூன்று மணிக்கு சிறப்பாக எல்லாரும் பார்க்க ஆரம்பிக்கிறீங்க அப்படியே மெல்லமாக. அடுத்தது சங்கரா டிவிலே மெல்லமாக YouTube அவாளே ஆரம்பிச்சிருக்கா, அதுலேயும் இந்த ப்ரோக்ராம் வந்துட்டுருக்க அபூர்வ விஷயங்கள். இன்னொரு பக்கம் பீடத்தினுடைய YouTube ஸ்ரீலஸ்ரீ ரகுராம அடிகளார்னு டைப் பண்ணி ஒவ்வொரு நாளும் ஆயிரம் ஆயிரம் பேர் பார்த்துட்டே வர்றீங்க. அதனால் இந்த நிகழ்ச்சியை அபூர்வ விஷயங்களை எழுதுறதோடு மட்டும் இல்லாமல் எல்லாருக்கும் நீங்கள் ஷேர் பண்ணுங்க. அதை இன்னும் ஒரு லைக் பண்ணணுன்றாலே அது மாதிரி ஒரு லைக் பண்ணி வைங்க. நல்ல விஷயங்களை அம்மா சொல்கிறான்றத உங்களுடைய ஆத்ம திருப்தியாக அதை அந்த பட்டனை அழுத்துங்க. அடுத்தபடி எல்லாருக்கும் நீங்கள் சொல்லுங்கள், இந்த மாதிரி நிகழ்ச்சி வருதாமே பாரேன், ஏதோ உன் வீட்லேயும் சில பிரச்சனை ஓடிட்டே இருக்கே. கல கமலா இன்னொரு ஆமாண்டி சாந்தி ரொம்ப பிரச்சனையாக ஓடிட்டு இருக்கு. ஒரு பக்கம் சகஸ்ரநாம ஓடிட்டே இருக்கும். யஜ்ஞரூபாய நமக, யஜ்ஞகர்த்திரே நமக, யஜமான ஸ்வரூபிண்யை நமக, அந்த எஜமான ஸ்வரூபிணி என்னும்போது எல்லாரும் ப மந்திரம் சொல்லுவா, இவா கண்ணிலேருந்து தாரதாரையாக கண்ணீர் வரும். எனக்கு எஜமானி நீ அல்லவா, என்கிட்ட ஒரு அஞ்சாறு டிக்கெட்டை கொடுத்துட்டு வீடு வெறும் வீடாக இருக்குது, தைரியலட்சுமி இருக்குது, மற்ற ஏழு லட்சம் வெளியே இருக்கே அப்படின்றீங்களே. இவாளெல்லாம் வந்து அந்த YouTube இல் அந்த ஸ்ரீல ஸ்ரீ ரகுராம Adigalar டைப் பண்ணி பாருங்கள் அந்த நிகழ்ச்சியை. அந்த சின்ன சின்ன அபூர்வ விஷயம் செய்யுங்க. அந்த வெளியே இருக்கிற அந்த பரதேவதை mahalakshmi உங்கள் வீட்டுக்குள்ளார வந்துடுவா. தொடர்ந்து அந்த புதன் வியாழன் வெள்ளி நிகழ்ச்சியை பாருங்கள். இந்த மாதத்தில் இருபத்தொன்பதாம் தேதியிலேருந்து ஜனவரி மூன்றாம் தேதி வரையிலும் பாம்பேயில் ராம்பாக்கு மண்டபம் மாத்துங்கா ஈஸ்ட்டு லக்ஷ்மி நாராயண லைனில் தங்கி இருக்கிறாங்க. ராம்பாக்கு மண்டபத்தில் வந்து arulvakku பெறலாம். எல்லாருக்கும் இதை தகவல் சொல்லுங்கள். சுபமஸ்து.